بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين محمد مصطفى صلى الله عليه وسلم وآله الطاهرين الطيبين وأصحابه نجوم طريق الأمم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: يأتي على الناس زمان لأن يربي أحدكم جرو كلب خير له من أن يربي والدا من صلبه، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கே உரித்தாக. சாந்தியும் சமாதானமும் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னார்களின் அடிச்சுவடுகளை அயராமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபின்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், அல்லாஹ்வுடைய பள்ளியில் அமர்ந்திருக்கும் இன்னும் வர இருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றாத கருணையும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பரக்கத் பொருந்திய பேரருள் ஜும்ஆவுடைய பேரருளால் நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளை இறைவன் நிறைவேற்றி வைத்துடுவானாக. பலா முசீபத்துக்கள், ஆபத்துக்கள், திடீரென்ற மரணங்கள், விபத்துக்கள் இருந்து இறைவன் நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் பாதுகாத்துடுவானாக. ஆரோக்கியமான, நிம்மதியான, சந்தோஷமான வாழ்க்கையை அனைவர்களுக்கும் இறைவன் ஏற்படுத்துவானாக என்று துஆவோடு ஒரு சில வார்த்தைகளை இங்கே நினைவூட்டுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பெரிய நிஅமத்துக்களில் ஒன்று நமக்கு வாழ்க்கையை அல்லாஹ் வளமாக கொடுப்பது. நம்முடைய வயதில் உள்ள எத்தனையோ நபர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து சென்றிருக்கிறார்கள்.
நம்முடைய வயதை விட ரொம்ப கம்மியா உள்ளவர்களும் இந்த உலகத்திலே இல்லை. ஆனால் அல்லாஹ் இன்ன வரைக்கும் நமக்கு வாழ்வியலை கொடுத்து வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான நிஅமத்துக்களை இறைவன் கொடுத்திருக்கிறான் என்றால் அல்லாஹ்வுடைய பேர் அருளுடைய பார்வை ஏதோ ஒரு விதத்தில் நம்மின் மீது இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிய வேண்டும். இறைவன் மனிதனுக்கு கொடுப்பது காலம். இந்த காலத்தை இறைவன் எப்படி ஆக்கி மனிதன் இறைவனை அடைய வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறான் என்றால், அமல்களின் மூலமாக, நல்ல அமல்களின் மூலமாக இறைவனுடைய நெருக்கத்தை அடைவதற்காகத்தான் அல்லாஹ் தாலா காலங்களை, நேரங்களை, வருடங்களை நமக்கு கொடுத்திருக்கிறான். ஆனால் மனிதன் தனக்கு கிடைக்கப்பெற்ற காலத்தை கொண்டு அமல் செய்வதை விட்டுவிட்டு காலத்தை வைத்து அவன் தன்னுடைய செயலை மாற்றிக்கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். அல்லாஹ் தாலா அதிகாலையை ஏற்படுத்துகிறான் என்றால் ஃபஜ்ருடைய தொழுகைக்காக வேண்டி அல்லாஹ்வை சிரம் பண்ண வேண்டும். லுஹருடைய வக்து வருகிறது என்றால் லுஹர் தொழுக வேண்டும். அஸ்ர், மக்ரிப், இஷா, தஹஜ்ஜத் எல்லா நேரத்தையும் இறைவன் அவனுக்காக வேண்டி, அவனுடைய இபாதத்துக்காக வேண்டி நாம் நேரங்களை ஒதுக்க வேண்டும் என்பதற்கு இறைவன் கொடுத்த காலங்கள். வருடத்தில் ரமலான்கிற ஒரு மாதம் முழுக்க ரமலானுடைய மாதம் வருகிறது என்றால் அந்த மாதத்தில் நோன்பு நோற்க வேண்டும் என்பதற்கு இறைவன் நமக்கு கொடுத்த காலங்கள். ஹஜ்ஜுடைய பெருநாள் வருகிறது என்றால் வசதி படைத்தவர்கள் ஹஜ் செய்வதற்கு எல்லா விதமான தேவை உள்ளவர்கள் அவர்கள் ஹஜ்ஜை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று இறைவனுக்காக வேண்டி வணக்கம் செய்யக்கூடிய நிலைதான் இருக்க வேண்டுமே ஒழிய, இறைவன் கொடுத்த அந்த காலத்தை வைத்து அதில் ஒரு அளவுகோலை வைத்து அதில் ஒரு நாளை பிக்சடு பண்ணி இன்றைய நாள் நியூ இயர், புது வருட பிறப்பு என்று நாம் வெடிகள், கலாச்சாரங்கள் மாறி மாறி போய் இஸ்லாத்திற்கும் மார்க்கத்திற்கும் சம்பந்தம் இல்லாத அனாச்சாரங்கள், அட்டூழியங்கள் செய்வதற்காக வேண்டி இறைவன் காலத்தை நமக்கு கொடுக்கவில்லை. எதற்கு இங்கே நாம் இந்த கருத்தை பேசுகிறோம் என்றால், வருகின்ற சில நாட்களில் 2026 ஜனவரி 1 என்று சொல்லி ஹாப்பி நியூ இயர் என்ற அடிப்படையில் பலவிதமான இஸ்லாத்திற்கு முரணான, அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமான செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடிய ஒரு பெரும் கூட்டம் இந்த சமுதாயத்திலே காத்து கொண்டிருக்கிறது என்பதை கொஞ்சம் நினைவில் வைக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த வாழ்வியல், இந்த காலங்கள், இந்த நேரங்கள் எவ்வளவு அற்புதமானது. சொல்லுவார்கள் அல்லவா, காலங்கள் பொன் போன்றது. இல்லை இல்லை, அதை விட மேலானது.
இன்னைக்கு ஒரு பவுனுடைய விலை 1 லட்சத்தை தாண்டி நிற்கிறது. இன்று இழக்கக்கூடிய பொன்னை, தங்கத்தை, பொருளாதாரத்தை மீண்டும் ஒருவன் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் நம்மை விட்டு கடந்து வந்திருக்கிற அடுத்த வினாடி, அந்த செகண்ட் அவன் ஆயிலும் அதை அடைய முடியாது. காலங்களை குறித்து அறிஞர்கள் பெருமக்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய கருத்துக்களை அழகான விதத்தில் பதிவு செய்திருக்கிறார்கள். அல்லாமா ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவார்கள், ஒவ்வொரு நாளும் சூரியன் மக்ரிபுடைய நேரத்தில், சூரியன் மறையக்கூடிய நேரத்தில் இந்த மனித சமுதாயத்தை பார்த்து சொல்லுகிறது, மனிதா, என்னை நல்ல விதமாக நீ பயன்படுத்திக் கொள். என்னை பயன்படுத்த தவறவிட்டால் கியாமத்து நாளில் நீ செய்யக்கூடிய எல்லா விதமான அல்லாஹ்விற்கு பிடிக்காத காரியத்தை அத்தனையும் நான் கியாமத்து நாளில் உன்னுடைய அமல்களுக்கு எதிராக நான் சாட்சியாக இருப்பேன் என்று ஒவ்வொரு நாளும் சூரியன் நம்மை பார்த்து சொல்லிக் கொண்டுதான் மறைகிறது என்று அல்லாமா ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாமா இப்னு கய்யூம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், நேரம் என்பது மரணத்தை விட கொடியது. ஒரு மனிதன் நேரத்தை வீணடித்தான் என்றால் அந்த நேரங்களை வீணாக ஆக்குவது, பாழ்படுத்துவது ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய மரணத்தின் வேதனை எவ்வளவு கொடுமையோ அதை விட பல மடங்கு கொடுமையானது என்று அல்லாமா இப்னு கய்யூம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள். ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நேரத்தை குறித்து ஒரு செய்தி பதிவிடுவார்கள். காலங்கள் என்பது கூர்மையான வாளை போல, அது நன்மைகளை கொண்டு நாம் பயன்படுத்த வேண்டும். எனவே காலத்தை நாம் நன்மைகளை கொண்டு வெட்ட வேண்டும். ஒருவேளை நாம் நன்மைகளை கொண்டு காலத்தை வெட்டவில்லை என்றால் தீமையை கொண்டு காலம் நம்மை வெட்டிவிடும் என்கிறார்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். எந்த நேரத்தை எந்த விதத்தில் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று நாம் தெரிந்து வைத்து அதற்குண்டான நேரத்தை நாம் தக்க நேரத்தில், சமய நேரத்தில், அந்தந்த நேரங்களில் உண்டான செயல்களை, நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள கடமைப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். பொதுவாகவே காலத்தை பொறுத்தவரை காலங்கள் செல்ல செல்ல கொஞ்சம் கொஞ்சமாக ஈமானை விட்டும் தூரமாகி கொண்டிருக்கிற ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய பேர் அருளை விட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக தூரமாகி கொண்டே இருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுடைய ஒரு ஹதீஸ் இப்படி சொல்லும், கைருல் குரூனி கர்னி சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும்.
காலத்தில் சிறந்தது என்னுடைய காலம் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லா காலத்திலை விட எந்த காலம் சிறந்த காலம்? நாயகம் இந்த உலகத்தில் வாழ்ந்த காலங்கள், நாயகத்தோடு சஹாபாக்கள் வாழ்ந்த காலங்கள், அதுதான் சிறந்த காலம். அதற்கு அடுத்தபடியாக பெருமானார் சொல்லி காட்டுகிறார்கள், அதற்கு அடுத்து வாழ்ந்த தாபீன்களுடைய காலம், அதற்கு அடுத்து தபா தாபீன்களுடைய காலம், இதுதான் காலத்தில் சிறந்தது என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கிட்டத்தட்ட நாயகத்தினுடைய காலங்கள் கழிந்து இப்பொழுது வரை 1500 வருடத்திற்கு நெருக்கமாக ஆகிவிட்டது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இருந்த சஹாபாக்களுக்கு உள்ள ஈமான், அவர்கள் ஈமான் மீது இருந்த அந்த பற்று நம்மிடத்தில் இப்பொழுது இருக்கிறதா? இல்லை. ரசூலுல்லாஹ்வுடைய சஹாபாக்களிடத்திலே இருந்த அந்த நன்மையினுடைய அல்லாஹ்வின் தக்வா, நன்மையினுடைய பவர் இப்பொழுது நம்மிடத்தில் இருக்கிறதா? அவர்கள் தொழுத தொழுகை போல நம்மிடத்தில் உண்டா? அவர்கள் அல்லாஹ் மீது வைத்திருக்கிற தவக்குலை போல நம்மிடத்தில் உண்டா? என்றால் காலங்கள் கொஞ்சம் கொஞ்சம் செல்ல செல்ல ஈமானும் இஸ்லாமும் நம்மை விட்டும் கொஞ்சம் பிரிந்து கொண்டே இருக்கிறது என்பது வேதனையான விஷயம். அல்லாமா ஹக்கீமு திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னார்கள் பள்ளிவாசல்ல ஒரு நாள் இரவு நேரத்தில் இபாதத்து செய்து கொண்டிருக்கிறார்கள், திக்ரிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். திடீரென்று அவருடைய உள் எண்ணம் தோன்றுகிறது, வெளியே கொஞ்சம் செல்லலாம் என்று. வெளியே போகும் பொழுது ஒரு பெண்ணு செவுர்த்து ஒட்டி அப்படியே முக்காடு பரதாவோடு நிற்கக்கூடிய ஒரு பெண்ணு செவரோடு செவராக ஒட்டி நிற்கிறாங்க. இவர் போய் கேட்கிறாரு, ஏமா இந்த நேரத்துல இப்படி நிக்கிறீங்கன்னு. அந்த அம்மா பயந்துகிட்டே சொல்றாங்க, நான் வீட்டுக்கு போகணும், வழியில தீயவர்கள் நிக்கிறாங்க, எனக்கு பயமாக இருக்குது, அப்படிங்கிறதுக்காக நான் ஒட்டி நிக்கிறேன்னு சொல்றாங்க. உடனே அல்லாமா ஹக்கீமு திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நான் முன்னாடி போறேன், நீங்க என்னை தொடர்ந்து பின்னாடியே வாங்க, உங்க வீடு வரைக்கும் நான் வர்றேன்னு சொல்லிட்டு பாதுகாப்பாக அவங்க அந்த அம்மையார கூட்டு போயிடுறாங்க. கூட்டு போய் வீட்டுல விட்டு போட்டு வந்துடுறாங்க. காலங்கள் கழிகிறது, பல வருடங்கள் கழிகிறது. இந்த செய்தியை அறிவித்த அவர்களே சொல்லுகிறார்கள், பின்னே ஒரு காலத்தில் எனக்கு இப்படி ஒரு சிந்தனை வந்தது, சந்தர்ப்பம் கிடைத்து அந்த பெண்ணை நாம் அடைய முடியவில்லையே என்கிற ஒரு தீய எண்ணம் என்னுடைய உள்ளத்திலே தோன்றியது எனக்கு. அந்த பெண்ணை பாதுகாக்கக்கூடிய அந்த நேரத்தில் இருந்த எண்ணம் பின்னே ஒரு காலத்தில் அந்த எண்ணம் தவறாக தடுமாறி போனது. அதற்கு என்ன காரணம் என்று எனக்கு தெரியல. ஒன்று, என்னுடைய நண்பர்களுடைய சகவாசத்தினாலயா, அல்லது நான் சாப்பிட்ட உணவு பழக்கங்கள் கலாச்சாரம் மாறி போனதனாலயா? அப்படி தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். கடைசியாக சொல்லுகிறார்கள், இல்லை இல்லை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் வாழ்ந்த காலத்தை விட்டும் இப்பொழுது நாம் கொஞ்சம் தள்ளி நிற்கிறோம், அதனாலதான் இது போன்ற தீய சிந்தனைகளும் எண்ணங்களும் எனக்கு தோன்றியது என்று ஹக்கீமு திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அப்படி என்றால் காலங்கள் கொஞ்சம் அப்படியே கடந்து வருகிற பொழுது ஈமானில் குறைவு, இஸ்லாத்தில் ஒரு குறைவு, நாம் செய்யக்கூடிய அமல்களில் ரூஹானியத்து உயிரோட்டம் இல்லாத ஒரு அமலாக நாம் பார்க்க முடியும். இதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் இப்படியும் சொல்லி காட்டுவார்கள், யூஷிகு ஐ யஅதிய அலன் நாஸ் ஜமானுன், இந்த உம்மத்தின் மீது மக்களின் மீது ஒரு காலம் வரும். எப்படிப்பட்ட காலம் என்றால், லா யப்கா மினல் இஸ்லாம் இல்லா இஸ்முஹு, இஸ்லாம் என்ற பெயரை தவிர வேறு எதுவும் இருக்காது. வலா யப்கி மினல் குர்ஆன் இல்லா ரஸ்முஹு, குர்ஆனுடைய பேச்சு குர்ஆனுடைய எழுத்து என்பதை தவிர வேறு எதுவும் இருக்காது. மசாஜிதுஹும் ஆமிரத்துன் வஹிய ஹராபும் மினல் ஹுதா, பள்ளிவாசல்கள் எல்லாம் வெறும் கட்டடமாகத்தான் இருக்கும், அமல்கள் இருக்காது. அமல் செய்வதற்கு வழிகாட்டிகள் யாரும் இருக்க மாட்டார்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு பல இடத்துல பள்ளிவாசல்கள் அப்படித்தான் இருக்கிறது, வெறும் கட்டடமாகத்தான் இருக்கிறது. அமல் செய்வதற்கு ஆள் இல்லை, அமல் செய்வதற்கு வழிகாட்டுவதற்கும் ஆள் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு காலங்கள் வரும் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி என்றால் காலங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கழிய கழிய ஈமானத்தை விட்டு இஸ்லாத்தை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து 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 அல்லாஹ்வுடைய ரஹமத்து அல்லாஹ்வுடைய பேர் அருளை விட்டும் தள்ளி கொண்டு போய்கொண்டே இருக்கிறோம் என்பதை இங்கே நினைவில் கொள்ள வேண்டும். வேறொரு ஹதீஸிலே ரசூலுல்லாஹ் இப்படி தெளிவாக சொல்லி காட்டுவார்கள், யஅதி அலன் நாசி ஜமான், என்னுடைய சமுதாயத்தின் மீது ஒரு காலங்கள் என்பது வரும். எப்படிப்பட்ட காலம் என்று தெரியுமா? லிஐ யுரப்பி அஹதுக்கும் ஜர்வ கல்பின், உங்கள ஒருவன் நாய்க்குட்டியை வளர்த்துவான். ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, உங்களில் ஒருவன் நாய்க்குட்டியை வளர்த்துவான். அப்படி வளர்த்துவது கைருல் லஹு மின் ஐ யுரப்பிய வாலித மின் சுலிபிஹி, தன்னுடைய சொந்த பிள்ளையை வளர்த்துவதை விட நாயை வளர்த்துவது அவனுக்கு நன்மையாக இருக்கும். அப்படி என்றால் நாயை வளர்த்துவதுதான் நன்மையாக கருதுவான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு நிஜத்துல பார்க்க முடியும், பிள்ளை எப்படி போனாலும் கண்டுக்கிறது இல்லை, ஆனா நாயை எவ்வளவு தாளாட்டுறானுங்க, நாயை எவ்வளவு தாளாட்டுறாங்க. ஒவ்வொரு வீடுகள்லையும் நாய்க்கு எவ்வளவு சொகுசுகள் கொடுக்கப்படுகிறது. சில ரூம்புகள் இருக்கும் வீடுகள்ல, அந்த ரூம்ல அந்த கணவரை தவிர வேற யாரும் உள்ள அனுமதிக்கவே மாட்டார். சில பொருட்கள் இருக்கும், அதை அவரை தவிர வேற யாரையும் தொடவிட மாட்டார். அப்படிப்பட்ட இடத்துக்கு கூட நாய்கள் சென்று வரும்.
அப்படி என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்று சொன்ன வார்த்தை இன்று நடைமுறையில் பார்க்க முடிகிறது. பெற்றெடுத்த பிள்ளை எப்பேற்பட்டு போனாலும் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லை, ஆனால் நாயின் மீது அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு சமுதாயம் வரும் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுபோல காலங்கள் கழிய கழிய ஈமான் இஸ்லாத்தை விட்டும் கொஞ்சம் தூரமாகி கொண்டிருக்கிற நிலை. இப்படிப்பட்ட இந்த காலத்தை நாம் எப்படி பார்க்க வேண்டும்? இஸ்லாம் இந்த நமக்கு கொடுத்திருக்கிற இந்த கால அவகாசத்தை எப்படி பார்க்க சொல்லுகிறது? பொதுவாகவே காலங்கள் நேரங்கள் என்பது நம்ம கணக்கிடுவதற்காக வேண்டி அல்ல, அல்ல அதற்கு கொடுக்கல. இறைவனிடமிருந்து சுவனத்தை வாங்குவதற்கு ஒரு முதலீடாகத்தான் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறார். வருடங்கள் 12 மாதங்கள், ஒவ்வொரு மாசத்திலேயும் 30 நாள் அல்லது 31 நாள், வாரத்தில் 7 நாட்கள் என்று வெறுமனே வெற்று கணக்கு அல்ல காலங்கள். இறைவனிடத்திலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும், அது இரவோ பகலோ, ஒவ்வொரு வினாடியும் இந்த வினாடியின் மூலம் சுவர்க்கத்தை அடைவதற்கு நம்மிடத்திலிருந்து என்ன நன்மையை நாம் செய்தோம், சுவனத்திற்கு முதலீடாக நாம் செய்யக்கூடிய அமல்கள் என்ன என்று சிந்தித்து செயல்படக்கூடியமாகத்தான் காலத்தை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். பேரறிஞர் அண்ணா சொல்லுவார்கள் காலத்தை குறித்து, காலம் என்பது பொன் போன்றது, கடமை என்பது கண் போன்றது. உண்மைதான். நான் ஏற்கனவே சொன்னது போல பொன்னை இழந்தால் கூட வாங்கிவிட முடியும், ஆனால் காலத்தை இழந்தவன் ஒரு காலம் அதனுடைய வினாடியை வாங்கவே முடியாது. இன்னொரு ஒரு செய்தி, காலத்தை பொறுத்து எந்தெந்த நேரத்தில் என்னென்ன செய்ய வேண்டுமோ சரிவர அந்த நேரத்தில் செய்துவிட வேண்டும். நேரத்தை தவறினால் நம்முடைய வேலைகளில் சுமை ஏற்படுமே தவிர வேலைகள் லேசாக அமையாது. தமிழில் ஒரு மொழி சொல்லுவார்கள், இளமையில் கல் பருவத்தை பயிர் செய் என்று சொல்லுவார்கள். அப்படின்னா கல்வியை கற்றக்கூடிய அந்த இளமை பருவத்தில் சரிவர கல்வியை கற்றுக்கொண்டால் முதுமை கூடிய காலத்தில் அந்த கல்வி நம்மை நல்ல முறையில் வழி நடத்தும். இளமையை தவறவிட்டால் முதுமையில் நாம் ஓய்வு எடுக்கக்கூடிய காலத்தில் நம்மளை வாழ்க்கை முழுக்க ஓடச் செய்துவிடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போலதான் விவசாயிகள் நேரம் பார்த்து பருவத்தை பார்த்து பயிரை நட்டு வைப்பார்கள். பருவம் தவறி போய்விட்டால் நட்டு வைக்கிற அந்த விதைகளுக்கு எந்த விதமான விளைச்சலும் எதிர்பார்க்க முடியாது. அதுபோலதான் காலங்கள். நமக்கெல்லாம் வரலாறு தெரியும். உலகத்தில் சிறந்த ஓட்டப்பந்த வீரர் உசேன் போல்ட், அவர் 9 தங்க பதக்கத்தை வென்றெடுத்திருக்கிறார். 9 தங்க பதக்கத்தின் மூலம் 400 கோடிக்கு சொந்தமானவர் உசேன் போல்ட். அவருக்கு அந்த தங்க பதக்கத்தை வென்றெடுப்பதற்கு அவர் செலவிட்ட நேரம் 2 நிமிடம் தான்.
ரெண்டே ரெண்டு நிமிடத்தில் 9 தங்கப்பதக்கத்தை வென்றெடுத்திருக்கிறார். ஆனால் 2 நிமிடத்தில் தங்கப்பதக்கத்தை வென்றெடுக்க முடியுமா? இல்லை. அந்த 2 நிமிடத்திற்காக வேண்டி தன்னுடைய ஆயுளில் 20 வருடங்கள் ஓடியது வரலாறு. அப்படி என்றால் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருந்தால்தான் நம்முடைய இலக்கை அடைய முடியும். உலகத்தினுடைய விஷயமே அப்படி இருக்கிற பொழுது அல்லாஹ்வை அடைவதற்கு, சுவனத்தை அடைவதற்கு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்திருக்கிற நல்லோருடைய தோழமை அடைவதற்கு வாழ்க்கையின் ஓட்டத்தில் எவ்வளவு ஓட வேண்டும் என்பதை இங்கே புரிய வேண்டும். நரகவாசிகள் கூட கியாமத்துடைய நாள்ல அல்லாஹ்விடத்தில் இப்படி ஒரு கோரிக்கை வைப்பார்கள். ரப்பனா அஹ்ரிஜ்னா நஅமல் சாலிஹன் கைர அல்லதி குன்னா நஅமல். இறைவா, நரகத்திலிருந்து என்னை வெளியாக்கிவிடு என்று மட்டும் சொல்ல மாட்டார்கள், என்னை உலகத்திற்கு அனுப்பிவிடு, நான் செய்யாத அமல் எல்லாம் நல்ல அமல்கள் எல்லாம் செய்துவிட்டு நன்மையோடு உன்னிடத்தில் வருகிறேன் என்று நரகவாசிகள் அவர்கள் கத்துவார்கள், கதறுவார்கள். ஆனால் அல்லாஹ் சொல்லிவிட்டான், ஒரு காலம் அதற்கு அவகாசம் கொடுக்கப்படாது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். குர்ஆனிலே அல்லாஹ் தெளிவாக சொல்லுகிறான், வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், மனிதன் நஷ்டத்திலேயே, அவன் நஷ்டத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்கிறான் இறைவன். மனிதன் எப்படி நஷ்டத்திலே வாழ முடியும்? நஷ்டத்திலே தான் இருக்கிறான். ஆனால் இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத், யார் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு நல்ல அமல் செய்கிறானோ அவனை தவிர எல்லாமே நஷ்டத்திலே தான் என்கிறான் இறைவன். அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய அளவுகோல் என்பது காலத்தை வென்றவன் ஈமான் கொண்டவன், காலத்தை வென்றவன் நல்ல அமல் ஈடுபட்டவன், இவன்தான் காலத்தால் வெல்ல முடியும், அல்லாஹ்விடத்தில் அந்தஸ்து அடைய முடியும். இவனை தவிர்த்து வேறு யாராலும் காலத்தை வெல்ல முடியாது, அவன் நஷ்டத்தில்தான் இருக்கிறான் என்ற இறைவனுடைய கூற்று. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னார்களும் காலத்தை அப்படித்தான் கழித்தார்கள். இன்று அல்ல, கியாமத்து நாள் வரைக்கும் வரக்கூடிய எல்லா தலைவர்களும் நமது நாயகத்தை காட்டு பிரமிப்பாக பார்க்கிறார்கள். எப்படி ஒரு மனிதரால் இவ்வளவு தூரம் ஒரு சமுதாயத்தை கட்டி எழுப்ப முடியும்? ரசூலுல்லாஹ் வாழ்ந்தது வெறும் 63 ஆண்டு காலங்கள். ஆனால் 630 வருடங்கள் ஒரு மனிதன் வாழ்ந்திருந்தாலும் கூட சாதனை படைக்க முடியாத சாதனையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் 63 வயதில் சாதனை படைத்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு காலத்தை அமைத்த அந்த விதங்கள் தான் இன்றைக்கு நாம் பாடமாக எடுக்க வேண்டும். ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ்கள்ல, குர்ஆன்ல எந்த இடத்திலையும் இப்படி ஒரு வார்த்தை பார்க்கவே முடியாது. ரசூலுல்லாஹ் டைம் பாஸ் பண்ணாங்க, ரசூலுல்லாஹ் ரெஸ்ட் எடுத்தாங்க, பெருமானார் அவர்கள் நேரத்தை சும்மா கழித்தார்கள் என்று எந்த ஒரு ஹதீஸும் ஹதீஸினுடைய ஒரு சின்ன வார்த்தையை கூட பார்க்க முடியாது. எல்லா நேரத்திலேயும் என்னென்ன நேரங்களில் என்னென்ன செயல்களை செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்து சரித்திரத்தை படைத்திருக்கிறார்கள். குடும்ப வாழ்க்கையில் வியாபாரத்தில், அரசாங்கத்தில், மக்களுக்கு மத்தியில் நல்ல தலைவனாக, தலைவனுக்கு மத்தியில் நல்ல தொண்டனாக, எல்லா விதத்திலையும் பெருமானார் அவர்கள் முன்மாதிரியாக இருந்திருக்கிறார்கள் என்றால் தங்களுடைய காலத்தை நல்ல விதமாக கழித்திருக்கிறார்கள். குர்ஆன்ல அல்லாஹ் இப்படி ஒரு செய்தி சொல்லுவான், வெற்றியாளர்கள் யார் என்ற ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்லிவிட்டு வரிசையிடுவான். அந்த வரிசையில் ஒரு செய்தி, வல்லதீனஹும் அனில் லஹ்வி முஅரிதூன், வீணான காரியத்தை எவெல்லாம் அதில் ஈடுபடாமல் இருக்கிறானோ அவன்லாம் வெற்றியாளன் என்கிறான் அல்லாஹ். அப்படி வீணான காரியத்தை நாம் செய்கிற பொழுது எந்த இடத்திலும் வெற்றி பெற முடியாது. நாம் செய்யக்கூடிய காரியம் அது ஒன்று உண்மை உலகத்திற்கு நல்லதாக இருக்க வேண்டும் அல்லது மறுமைக்கு நன்மையாக இருக்க வேண்டும். இதை தவிர்த்து வேறு எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் அது வீணானது, வெற்று போனது. அதை செய்யக்கூடியவன் ஒரு காலம் வெற்றி அடைய முடியாது என்று குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. நிறைய சஹாபாக்களுடைய வாழ்க்கை அப்படித்தான். ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து கேட்கிறார், உங்கள யார் நோன்பு வைத்தவர்? அபூபக்கர் எழுந்து சொல்கிறார்கள், அன யா ரசூலல்லாஹ், நான் தான் நோன்பு வைத்தேன். சரி உட்காருங்க. உங்கள யார் தான தர்மம் செய்தவர்? அதே அபூபக்கர் எழுந்து நிற்கிறார்கள், நான் தானம் தர்மம் செய்தேன். உட்காருங்கள். உங்களில் யார் இன்று ஜனாசாவை கலந்து கொண்டவர்? அதே அபூபக்கர் எழுந்து நிற்கிறார்கள், நான் கலந்து கொண்டேன். உட்காருங்கள். உங்களில் யார் நோய் விசாரித்து சென்றவர் யார்? அவரே எழுந்திருக்கிறார்கள், நான் தான் என்று. ரசூலுல்லாஹ் கேட்ட எல்லா விதமான கேள்விகளுக்கு ஒருவர் எழுந்து பதில் சொல்கிறார் என்றால் அவருடைய காலத்தை நேரத்தை எப்படி அவர்கள் கணக்கிட்டு அமல்படுத்தியிருப்பார்கள் என்று இங்கே பார்க்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னார்களை பார்த்து அவருடைய தகப்பனார் சொன்ன வார்த்தை வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது. ஒட்டகம் மேய்ப்பதற்கு கூட தகுதி இல்லை என்று சொன்ன உமர் ஒரு காலத்தில் பல நாடுகளை இஸ்லாமுடைய நாடுகளாக உருவாக்கினார்கள். எப்படி? அவர்களுடைய காலத்தை கட்டமைத்ததுதான் காரணம். ஆனா இன்னைக்கு குறிப்பாக நமது பிள்ளைகள், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், இங்க மட்டுமல்ல பல இடங்கள்ல ஏற்கனவே பல முறை வேதனையோடு பதிவு செய்திருக்கிறோம். நம்முடைய பிள்ளை கண்ணுக்கு முன்னதாகவே வீட்டு வாசல்ல உட்கார்ந்தா நைட்டு படுக்கிறதுக்கு 10-11 மணி வரைக்கும் பப்ஜின்னு ஒண்ணு விளையாடுறானுங்க. அப்புறம் என்னென்னமோ games, rummy game, PUBG game, free fire, என்னென்னமோ வாய்க்கு வராத விஷயத்தெல்லாம் விளையாடு. சின்னவர்கள் மாத்திரமல்ல, அதில் பெரியவர்களும் சேர்த்து இப்படிப்பட்ட ஒரு காலத்தில் கலந்து கொண்டிருக்கிற இந்த தலைமுறை தான் பின்னே ஒரு காலத்தில் பள்ளிவாசலுடைய நிர்வாகிகளாக வரப்போகிறார்கள், சமுதாயத்தினுடைய தலைவர்களாக வரப்போகிறார்கள். காலத்தை இப்படி கழித்தால் எப்படி தலைவராக உட்கார முடியும்? அப்படி என்றால் இங்கே பெருமானார் சொன்ன ஒரு வார்த்தை நினைவுக்கு வருகிறது. ஒரு காலம் வரும், முட்டாள்கள் எல்லாம் தலைவராக ஆகுவார்கள். அதனுடைய அடித்தளம் தான் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். அறிவாளிகள் யாரும் தலைவர்களாக இருக்க முடியவில்லை. பெருமானார் சொன்னார்கள், ஏன் முட்டாள்கள் தலைவராக வருகிறார்கள்?
அப்படி என்றால் அறிவாளிகள் யாரும் இல்லை, அதனால் முட்டாள்கள் வருகிறார்கள். அப்படி என்றால் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற கல்வி, அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற காலங்கள், இவைகள் எல்லாம் நல்ல விதமாக பயன்படுத்த வேண்டுமே என்பதற்காக வேண்டிதான் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறானே ஒழிய காலத்தை வைத்து நாம் சந்தோஷம் அடையக்கூடாது. இன்னைக்கு நிறைய நபர்கள் இந்த ஹாப்பி நியூ இயர் அன்னைக்கு பார்த்தா தெரியும், தன்னுடைய வாழ்க்கையில ஏதோ பெரிய சாதனை படைத்ததாக இரவு 12 மணி வரைக்கும் முழித்து அந்த 12:01 பார்க்கும் பொழுது அவங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷம், என்னமோ பெரிய சாதனை படைத்ததாக. உண்மையிலேயே வேதனைக்குரிய விஷயம், இன்றிலிருந்து இறைவன் 20 வருடம் உங்களுக்கு வாழ்க்கை அமைத்திருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதில் ஒரு வருடம் கழிந்து விட்டது, மீதி 19 வருடம் தான் இருக்கிறது என்று சொன்னால் இது சந்தோஷமா கவலையான விஷயமா? சந்தோஷம் இங்கே வரும். நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக மரணம் நம்மை நெருங்கி கொண்டிருக்கிற செய்தி நமக்கு சந்தோஷத்தை அளிக்க கூடாது, நமக்கு கவலையைத்தான் ஏற்படுத்த வேண்டும். ஏனால் வாழ்க்கை என்பது ஒரு தடவை தான் இறைவன் அமைத்திருக்கிறான். போன உயிர் திரும்ப வராது, இதுவரைக்கும் வரலாறு இல்லை. போன உயிர் இதுவரைக்கும் திரும்பி வந்தது என்று வரலாறு இல்லை. சொல்லுவார்கள், உயிர் போற நேரம் மாதிரி இருந்துச்சு வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. அது வல்லை. இதுவரைக்கும் வரலாற்றிலே இறந்து போனவர் மீண்டும் உயிர் பெற்று வாழ்ந்தார்கள் என்று வரலாற்றிலே பார்க்க முடியாது. அப்படி என்றால் அல்லாஹ் கொடுத்திருக்கிற இந்த காலங்களை நேரங்களை நல்ல விதமாக பயன்படுத்தி இறைவனுடைய நெருக்கத்தை அடைவதற்கு முயற்சிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய காலங்கள் அனைத்திலேயும் இறைவனை பொருத்தத்தை தேடி நாம் அதிகம் அதிகம் அமல் செய்வதற்கு இறைவன் உங்களுக்கும் நமக்கும் நசீபை தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.